Hi friends, M S K part of Hi friends, M S K part of life சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு எல்லாருக்குமே பிடித்தமான ஒரு பாரம்பரிய விளையாட்டை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த BuyMote E-Shopping அப்படிங்கிற ஆப் வந்து எல்லா ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை டவுன்லோட் பண்ணி இந்த ஆப்பில் நம்ம வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு இஷ்டமான பிராண்டடில் கூட இதில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதை விட முக்கியமாக ஃப்ரெண்ட்ஸ், நிறைய ஆஃபர்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ஆப்பை எல்லாருமே வந்து பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆப்பை யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதனுடைய லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணி
Sponsor by Buymote.
அது என்ன விளையாட்டு அப்படின்னா கபடியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அது எல்லாத்துக்குமே பிடித்த விளையாட்டு. அது இல்லாத நம்ம இந்தியாவில் பாரம்பரியமாக தோன்றிய விளையாட்டில் ஒன்று கபடி. இது சுமார் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே தோன்றியதுன்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் இல்லை, இந்த வேத காலத்துக்கே உரியதாக நினைக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். குறிப்பாக மகாபாரதம், அர்ஜுனன் மற்றும் அபிமன்யுன் கதைகளில் வந்து கபடி போன்ற செயல்பாடுகள் குறிப்பிடத்தக்கது. இது இந்தியாவின் பண்டைய கலாச்சாரத்துடன் மிகவும் நேரடியாக தொடர்புடையது. அந்த காலத்தில் மக்கள் உடல் திறமையையும் மன திறமையையும் மேம்படுத்த இது ஒரு சிறந்த விளையாட்டாக இருந்திருக்கு ஃப்ரெண்ட். போராட்ட கலைகள் மற்றும் நெருக்கடி நிலைகளை வந்து உடல் திறன் பயிற்சியாக இதை பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவின் ஆயுதமேந்தி போராட்டங்களுக்காக உடல் மற்றும் மனதின் தகுதியை மேம்படுத்தும் பயிற்சியின் பணியாக இருக்கலான்னு கருதப்படுகிறது. இது வந்து அந்த காலத்து போர் வீரர்களுக்கு ஒரு பரிசோதனையாகவும் பயிற்சியாகவும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ்க்கு வரப்போ அந்த எதிரிகளை எப்படி நம்ம தாக்கணும், நம்மளை அந்த எதிரிகளிலிருந்து எப்படி தற்காத்து கொள்ளணும் அப்படிங்கிறத கூட இந்த விளையாட்டில் நிறைய கற்றுக் கொடுத்துருக்காங்க. பண்டைய போர்களுக்கு இந்த விளையாட்டு ஒரு சிறந்த உதாரணமாக இருந்திருக்கு. மகாபாரதத்தோட ஏற்கனவே கபடி தொடர்புடையதுன்னு நம்ம படிச்சிருக்கோம். அது எப்படின்னா, அபிமன்யுவின் சக்கராவியூகம் உடைத்தல், எப்படி அவர் அதுக்குள்ளேருந்து வராரு அப்படிங்கிறதையும், அர்ஜுனனின் தற்காப்பு திறன்கள் போன்றவை வந்து கபடியோட உள்நோக்கங்களுடன் ஒத்திருக்கின்றன.
கபடியை கிராமிய விளையாட்டுன்னு கூட நம்ம சொல்கிறோம். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து இதை விளையாண்டுருக்காங்க. பாரம்பரிய விளையாட்டில் ஒன்றாகவும் இது கருதப்படுகிறது. நவீன வடிவத்தை கொண்டது ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு மாநிலத்தையும் இது ஒவ்வொரு வித்தியாசமான பேர் இருக்குது. தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு சடுகுடு, மகாராஷ்டிராவில் ஹீடுடு, பஞ்சாபில் கபடி என்ற பல பேரில் வந்து இந்த விளையாட்டை விளையாண்டுருக்கு. சரியான விதிமுறைகள் எப்போ வந்துச்சுன்னா மகாராஷ்டிராவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இது தேசிய விளையாட்டாக அறிமுகப்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் ஆசிய விளையாட்டோட இது இணைக்கப்பட்டது. ஆனால் அதிகாரப்பூர்வமாக இது இடம்பெற்றது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் தான் வந்து இந்த விளையாட்டு ஆசிய விளையாட்டாக இடம்பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் கபடி வந்து உலக அரங்கில் அறிமுகமானது. ரெண்டாயிரத்தி நாலில் ஆசிய கபடி அம்மேளம் அமைக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாலில் முதல் கபடி உலகக்கோப்பை நடந்தது ஃப்ரெண்ட்ஸ். அது அந்த இயரெல்லாம் பார்த்தோமா, இப்போ வந்து அது எப்படி விளையாடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கபடியில் விளையாடுறதுக்கு ரெண்டு அணி மோதுவாங்க. ரெண்டு அணியில் இருந்தும் ஒவ்வொருத்தராக ஆப்போசிட் டீமுக்கு போவாங்க. முக்கியமாக அவங்க போகிறப்ப கபடி கபடி அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகணும் அந்த வீரர்கள். கபடி ஒரு குறுங்காலான கோர்ட் உள்ள விளையாட்டாகும். விதிப்படி இந்த ஒரு குழுவுக்கு வந்து ஏழு பேர் இருப்பாங்க. ஆப்போசிட் டீமுக்கு எதிராக எந்த வீரர் போகிறாங்களோ அவங்க விரைவாகவும் இருக்கணும், சக்தியாகவும் இருக்கணும், மூளை பயிற்சி ரொம்ப முக்கியமாக இருக்கணும். இப்படி இருந்தாங்கன்னா மட்டும்தான் அவங்க வந்து வெற்றி பெற முடியும். கபடி வந்து சர்வதேச கபடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் இருக்கிற எல்லா நாடுகளிலும், India, Pakistan, Ilangai, Japan, Iran போன்ற பல நாடுகளில் இந்த விளையாட்டு விளையாடப்படுகிறது. அது மட்டும் இல்லாத ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவில் கூட கபடி வந்து இன்றைக்கு பிரபலமான விளையாட்டாக இருக்கிறது. அதோட முக்கியமான விஷயம், ப்ரோ கபடி லீக் மூலம் நிறைய இளம் தலைமுறைக்கு இந்த விளையாட்டு மிக பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பெண்கள் கபடி அணியின் சாதனை. பெண்கள் ஆசிய மற்றும் உலக அளவிலான போட்டிகளில் மிக சிறந்த சாதனை புரிந்துள்ளன. இது வந்து விளையாட்டு சமத்துவத்தை நிலைநாட்ட உதவுகிறது. இந்திய கபடி விளையாட்டு மிக சிறந்த சாதனை வந்து படைத்துள்ளது. ஆசிய விளையாட்டு கேம்ஸ் இந்திய கபடி விளையாட்டு மிக சிறந்த சாதனை படைத்துள்ளது. ஏசியன் கேம்பில் இந்தியா மொத்தம் பதினோரு பதக்கங்கள் வென்றுள்ளது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்பது தங்க பதக்கங்கள், ஒரு வெள்ளி பதக்கங்கள், ஒன்று வெண்கல பதக்கங்கள். மேலும் இந்திய ஆண் பெண் குழுக்களாக பல சர்வதேச போட்டிகளில் முன்னணியில் உள்ளன இந்தியர்கள். ஃபைனலாக ஃப்ரெண்ட்ஸ், கபடி ஒரு பாரம்பரிய விளையாட்டு மட்டுமல்ல, இந்தியாவின் மனதின் சக்தியை, உடலின் உறுதியை மற்றும் சமூக ஒற்றுமையை பிரதிபலிக்கும் ஒரு கலை வகை. இதன் தோற்றம் இந்தியா என்ற மண்ணில் ஆரம்பித்து இன்று உலக அளவில் ஒரு சிறந்த விளையாட்டாக பரவியுள்ளது. கபடியின் வரலாறு அதன் சமூக, கலாச்சார மற்றும் தேசிய அடையாளத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. இதுவே கபடியின் விளையாட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த கதையை கேட்டதுக்காக நன்றி. நான் மட்டும் உங்களை நல்ல ஒரு பதிவுகளோட சந்திக்கிறேன் friends. Thank you thank you for வாட்சிங்.